கார் ஓட்டும்போது எந்தச் சாலையில் என்ன வேகத்தில், அதாவது ஸ்பீட் லிமிட்டில் செல்ல வேண்டும் என்பது பலருக்கும் இருக்கும் ஒரு பெரிய குழப்பம். சாலையின் வேக வரம்பை கண்டுபிடிப்பது எப்படி? நீங்க கார் ஓட்டும்போது உங்க மனசுல ஓடுற ஒரு பெரிய கேள்வி, இந்த ரோட்ல நான் எவ்வளவு வேகத்துல போகணும்? 30ஆ, 50ஆ, இல்ல 60ஆ? தெரியாம வேகமா போய் போலீஸ் கிட்ட அபராதம் கட்டுறது ஒரு பக்கம்னா, விபத்து ஏற்படுறது இன்னொரு பக்கம். இந்த வீடியோவோட முடிவுல நீங்க எந்த ரோட்ல போனாலும் அங்க என்ன ஸ்பீட் லிமிட்னு உங்களால ஒரு நிமிஷத்துல சொல்ல முடியும். இன்னைக்கு ரோடோட வேக வரம்புகளை கண்டுபிடிப்பது எப்படி என்று பார்க்கலாம். முதல்ல சில அடிப்படை விதிகளை மனசுல வச்சுக்கோங்க. மக்கள் வசிக்கிற பகுதிகள், அதாவது பில்டப் ஏரியாஸ் அப்படின்னா அங்க மேக்சிமம் 30 MPH அல்லது 50-60 கிலோமீட்டர் பர் அவர் இந்தியா சூழலில் தான் போகணும். இதுவே சிங்கிள் கேரேஜ் வே அப்படின்னா 60 MPH, dual carriage வே மற்றும் மோட்டார் வேல 70 MPH வரை போகலாம். ஒரு முக்கியமான டிப்ஸ், ரோட்ல தெருவிளக்குகள் வரிசையா இருந்தாலே அது 30 MPH limit இருக்கிற ஏரியான்னு நீங்க முடிவு பண்ணிடலாம். வேற எந்த போர்டும் இல்லைன்னா இதுதான் ரூல். ரோட்ல இருக்கிற போர்டுகளை கவனிக்க பழகுங்க. சிவப்பு வட்டத்துக்குள்ள ஒரு நம்பர் இருந்தா அதுதான் உங்களோட அதிகபட்ச வேகம், அதை தாண்டக்கூடாது. இதுவே நீல வட்டத்துக்குள்ள நம்பர் இருந்தா அது குறைந்தபட்ச வேகம், அதாவது அந்த ரோட்ல நீங்க அதை விட மெதுவா போகக்கூடாது. ஒரு பெரிய போர்டுல நம்பர் இருந்தா அங்கதான் அந்த வேக வரம்பு ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சின்ன வட்ட போர்டுகள் அங்கங்க இருந்தா அது உங்களுக்கு ஞாபகப்படுத்துற ரிமைண்டர் போர்டுங்க. இதோ பாருங்க, இப்போ நான் ஒரு குறுகிய ரோட்ல போறேன். இங்க 20 ஜோன்னு போர்டு இருக்கு. எனக்கு 20ல போறது பிடிக்காம இருக்கலாம், ஆனா சட்டம் சட்டம் தான். இப்போ இந்த ரோடு முடியும் போது ஒரு பெரிய 30 போர்டு வருது. இப்போ நான் வேகத்தை 30க்கு உயர்த்துறேன். உங்க சாட் nav உங்களுக்கு வேகம் சொல்லலாம், ஆனா அது எப்பவும் சரியா இருக்காது. உங்க கண் முன்னாடி இருக்கிற ரோட்டு போர்டு தான் உண்மையான வேகம். ரோட்ல வேலை நடந்தா வேகத்தை குறைங்க, அங்க தற்காலிக போர்டுமே இருக்கும். நண்பா, வேகம்ங்கிறது வெறும் நம்பர் இல்ல, அது உங்க பாதுகாப்பு. ரோடு காலியா இருக்குன்னு வேகமா போகாதீங்க. காலநிலை, டிராஃபிக் இதெல்லாம் பொறுத்து உங்க வேகத்தை தீர்மானிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். நீங்க ஓட்டுற கார்ல மேக்சிமம் எவ்வளவு ஸ்பீட் போயிருக்கீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. பாதுகாப்பா ஓட்டுங்க. நம்முடைய மற்றும் பிறருடைய உயிரை காப்போம்.